नारायण अखिलगुरो भगवन्नमस्ते. सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं गोविन्द गोविन्द. गत्वा सान्दीपनिमथ चतुष्षष्टिमात्रैरहोभिः सर्वज्ञस्त्वं सह मुसलिना सर्वविद्यां गृहीत्वा पुत्रं नष्टं यमनिलयनादाहृतं दक्षिणार्थं दत्त्वा तस्मै निजपुरमगाः நாதயன் பாஞ்சஜன்யம். போன சாப்டரில் பார்த்தோம் கம்சவதம். கம்சனை வதம் பண்ணி அவனோட எட்டு பிரதர்ஸை கண்ணன் வதம் பண்ணுறா. அதுக்கப்புறம் அங்கே அவரோட அம்மா அப்பாவான தேவகி வசுதேவரை பார்த்து அவளை நமஸ்காரம் பண்ணுறா. தாத்தாவான உக்ரசேனரை பார்க்குறா. உக்ரசேனருக்கு அந்த ராஜ்யத்தை திருப்பி கொடுத்து அவருக்கு பட்டாபிஷேகத்தை பண்ணுறா. அதுக்கப்புறம் எதுகுலத்தில் அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த மாதிரி எல்லா சௌகரியமும் எதுகுலத்துக்கு பண்ணி கொடுத்து அவ அப்புறம் அங்கே வந்து உத்தவரை மீட் பண்ணுறான். Uddhavar ஒரு நல்ல மித்திரனாக கிடைக்கிறா கண்ணனுக்கு. ஸோ Uddhavar யார்? தேவகுருவான ப்ரஹஸ்பதி கிட்ட படித்தவர், ரொம்ப பாண்டித்யம் உள்ளவர். அதே சமயத்தில் பெரிய கிருஷ்ண பக்தருமா இருப்பாள். ஸோ அந்த Uddhavar கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது. ஸோ Uddhavar கூட அங்கே கொஞ்ச காலம் மதுராபுரியில் ஜீவிச்சுன்னு இருக்கா கண்ணன். அதுக்கப்புறம் அடுத்ததில் என்ன ஆகுது, உத்தவரை தூதனா அனுப்புகிறா. எங்கேக்கு? இந்த இங்கே இவாள்கிட்ட கோபிகாஸ்திரிகளை பார்க்கறதுக்கு வேண்டி அனுப்ப போகிறான். அதுதான் இந்த எழுபத்தாறாவது சாப்டரில் சொல்கிறான். கத்வா சாந்தீபனிமத சதுஷ்ஷஷ்டி மாத்திரைரஹோபிஹி சர்வஜ்ஞஸ்துவம் சகமுசலினா சர்வ வித்யாம் கிரகீத்வா. சாந்தீபனி முனி அவர் தான் இவரோட குரு, கண்ணனுக்கு குரு அவர் தான். ஸோ எல்லாருமே குருகுலத்தில் போய் படிப்பா. கண்ணன் வந்து நந்த் மகாராஜ் கூட இருக்கிறதுனால வரும் மாடு மேய்க்கிற மேலே தான் பண்ணியிருக்காங்க. மாடு மேய்க்கிற வேலையை தவிர ஸ்கூலுக்கெல்லாம் போவே இல்லை, குருகுலத்துக்கே போகலை. மதுராவில் வந்து கம்சவதமெல்லாம் ஆயிட்டு அம்மா அப்பா பார்க்கறதுக்குள்ளே அவருக்கு ஒரு ஒன்பது பத்து வயசு குழந்தை. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அவளை குருகுலத்துக்கு அனுப்புகிறா. குருகுலம் வந்து சாந்தீபனி முனி அவரோட டீச்சரோட பேர், அவர் தான் குரு. உஜ்ஜைனில் ஆக்சுவலி படிக்கிறாவ ஆக்சுவலி. ஸோ அங்கே பலராமன் கூட போய் படிக்கிறா. அங்கே தான் சுதாமனையும் பார்க்குறா. குச்சேலன்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் பேர் சுதாமன். ஸோ அது மாதிரி நிறைய குழந்தைகள் அந்த குருகுலத்தில் படிக்கிறது. ஸோ அவெல்லாம் பல வருஷங்களாக படிச்சுட்டு இருக்கா. இவா பத்து வயசுக்கு அப்புறம் தான் போகிறாங்க. அதனால கண்ணன் யார்? சாட்சாத் பரமாத்மா இல்லையா? அவருக்கெல்லாம் ஏன்னா பூமியில் வந்து மனுஷ ஜென்மமாக எடுத்ததுனால ஒரு குரு மூலமாக படிக்கணும் எல்லாமே. அதனால என்ன, அவருக்கு குருவே வேண்டாம், அவரே வந்து ஜெகத்குரு, ஜெகத்துக்கே குரு அவர் தான். ஆனால் அவர் மனுஷ ஜென்மம் எடுத்ததுனால ஒரு குரு மூலமாக எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் இந்த குருகுலத்துக்கு போகிறா. ஸோ சாந்தீபனி முனியோட ஆசிரமத்துக்கு போய் அங்கே படிக்கிறா பலராமனும் கிருஷ்ணனும். எத்தனை நாள் படிக்கிறா? ஒன்லி சிக்ஸ்டி ஃபோர் டேஸு, அறுபத்தி நாலு நாள் தான் படிக்கிறா. சதுஷ்ஷஷ்டி மாத்திரைர ஹோபிகி. அந்த அறுபத்தி நாலு நாளில் அறுபத்தி நாலு கலைகள் உண்டா. ஸோ அதில் எல்லாமே வரும். வேதம், சாஸ்திரம், உபனிஷத்துலேருந்து பிடிச்சு பியூட்டி பார்லர் கோர்ஸ் வர அதில் வரும். டெய்லரிங், பெயிண்டிங், டிராயிங், இந்த மாதிரி எல்லாமே என்னெல்லாம் இந்த ஆர்ட் ஃபார்ம் இருக்குது சகலதும் அந்த அறுபத்தி நாலு கலையில் வருமா. அந்த அறுபத்தி நாலு கலையும் அறுபத்தி நாலு நாளில் படிக்கிறா. ஸோ பாக்கி குழந்தைகள் நிறைய வருஷம் வச்சு படிக்கிறா. இவர் சாட்சாத் பரமாத்மா ஜெகத்குரு ஆனதுனால இவருக்கு சிக்ஸ்டி ஃபோர் டேஸ் தான் வேண்டி வரதான். ஸோ ரெண்டு பேருமே அறுபத்தி நாலு நாளில் அந்த அறுபத்தி நாலு கலைகளும் படித்து முடிக்கிறா. ஸோ எப்போவுமே குரு தட்சணைன்னு ஒன்று கொடுக்கணும் இல்லையா, சும்மா படிக்கக்கூடாது. அதனால குரு தட்சணை ஏதாவது கொடுக்கணுமே குருவுக்கு. குரு என்ன கேட்குறா, புத்திரம் நஷ்டம் யமநிலையனா தா யமநிலையநாத் ஆஹ்ருதம் தட்சிணார்த்தம். ஸோ யமனோட இடம் வந்து தட்சிண திக்கில் இருக்குது யமலோகம். ஸோ இந்த குருவுக்கு சாந்தீபனி முனிக்கு ஒரே ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தை வந்து மரணம் அடைஞ்சுடுறது, அது எங்கே போச்சுன்னே தெரியறதில்லை. அதனால அந்த குழந்தைய வந்து அவர் கேட்குறா, குருதட்சிணேன்னு எனக்கு கொடுக்கணும்னா குழந்தைய கொடுன்னு சொல்லி. அதனால யமலோகத்துக்கு போகிறாளாம். யமலோகத்தில் போய் அந்த குழந்தைய தேடி பிடிச்சு குருவுக்கு குருதட்சிணையாக கொண்டு வந்து கொடுக்குறான். கொடுத்துட்டு தத்வா தஸ்மை நிஜபுரமகாஹா, தன்னோட புறமான மதுராபுரிக்கு நாதயன் பாஞ்சஜன்யம், பாஞ்சஜன்யம் சொல்லப்பட்டது ஒரு சங்கு. அந்த சங்கை கண்ணன் ஊதறானா. ஊதி ரொம்ப சந்தோஷத்தோட அந்த படிப்பெல்லாம் முடிச்சுட்டு தன்னோட ஊரான மதுராக்கு நீ திரும்பி போனா இல்லையா குருவாயூரப்பா சொல்லி இங்க பட்டதிரி கேட்கிறா. ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா பசுபசுதிருஷः பிரேமபார பிரணுன்னாஹ காருண்யேன த்வமபி விவசः பிராஹிணோருத்தவம் தம் கிஞ்சாமுஷ்மை பரமசுஹృదే भक्तवर्याय तासा भक्त्युद्रेकं सकलभुवने दुर्लभं दर्शयिष्यन्. ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா பசுபசுதிருஷா பிரேமபார பிரணுன்னாஹா. இந்த கோபிகா ஸ்திரீகள் எப்படி இருந்தா சொல்லி சொல்றா. அவ எப்படி இருக்காளா கோபிகா ஸ்திரீகள், அவளோட நிலைமை எப்படி இருந்தது சொல்லி. அவ இருக்கிறது எப்படின்னா அழகான கண்ணுள்ளவாளாம். கோபிகா ஸ்திரீனா ரொம்ப அவ கண்ணு வந்து அப்படியே அழகா இருக்குமாம். அந்த மாதிரி உள்ள கோபிகள் வந்து உன்னோட காருண்யத்தால, பகவானோட பிரேம பிரேம பாவத்தால ரொம்ப பிரேமம் அவளுக்கு. கிருஷ்ணனாலே பிரேமம் ஜாஸ்தி. அந்த பிரேம பாரத்தால நித்தியம் ஸ்மரிச்சுன்றதெல்லாம். காருண்யேன துவமபி விவசா பிராகிணோ ருத்தவம் தம் பிரேமபார பிரணுன்னாகா. பிரேம பாரம் அதிகமானதுனால அவ கிருஷ்ணனை ஸ்மரிச்சுட்டே இருக்கா. ஒரு செகண்டும் கிருஷ்ணனை மறக்க முடியறதில்லை அவளால. அந்த மாதிரி நித்தியமும் ஸ்மரணை பண்ணிட்டே இருக்காளாம். ஆனா இங்க நீ எப்படி இருக்காய், கண்ணன் எப்படி இருக்கானா, அவன் வந்து காருண்யேன துவமபி விவசா. பகவானுக்கு பயங்கர காருண்யம் இவாள்கிட்ட. ஏன்னா பக்தர்களே வாழலாம், அதனால காருண்யம் ஜாஸ்தி கண்ணனுக்கு இவாகிட்ட. அதனால இவா எப்போதுமே நினைச்சுட்டே இருக்கா கண்ணனை. அந்த பிரேம பாரத்தால ரொம்ப ஸ்மரிக்கிறாளாம். அவளை நினைச்சுட்டு கண்ணன் எப்படி இருக்கானா, தொமப்பி விவசகா, நீயும் விவசப்படுறா. விவசம்னா ரொம்ப சங்கடப்படுறா, ஐயோ நம்ம கூட கோபிகா ஸ்திரீகள் இல்லையே இல்லையே சொல்லிட்டு. கண்ணனுக்கும் அதே மாதிரி அந்த பிரேம பாரம் அதிகமானதுனால கோபிகளை நினைச்சு கண்ணனும் ரொம்ப அவஸ்தைப்படுறான். அதே மாதிரி கண்ணன் இல்லாத அந்த துக்கம் அந்த கோபிகாஸ்திகளும் அவஸ்தைப்படுறா. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல என்ன பண்றா, பிராகினோ ருத்தவம் தம், உத்தவர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிருக்கே, அதனால உத்தவரை மெசஞ்சரா விடுறா. அதுதான் இங்க உத்தவ தியூத்தம் சொல்லி உத்தவரை கிட்ட ஒரு மெசேஜை சொல்லி அவளை கோபிகாஸ்திகளை போய் பாரு சொல்லி அனுப்பி வைக்கிறா. அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கு. அது என்னது, தன்னோட பக்தனான இந்த பக்தனும் சிநேகிதனுமான உத்தவனுக்கு கோபிகள் தன் மேல எத்தனை பக்தி வச்சுருக்கான்னு இந்த உலகத்துக்கெல்லாம் காட்டி கொடுக்கணும். அதனால உத்தவரை அனுப்புறாளாம். உத்தவர் போய் பார்த்தா தான் தெரியும், இது மாதிரி இது துர்லபமான பக்தி கிடையாது, அந்த பக்தி வந்து என்ன மாதிரி பக்தி அவ எங்கிட்ட வச்சுட்டு இருக்கான்னு உத்தவருக்கு தெரிஞ்சாதான் இந்த உலகத்துக்கே சொல்ல முடியும். அதனால உத்தவரை அந்த ஒரு ரீசனாலையும் போயிட்டு கோபிகாஸ்திகளை பாரு சொல்லி கோகுலத்துக்கு அனுப்புறான். பக்தியுத்ரேகம் சகல புவனே, எல்லா புவனத்துக்கும் தெரியணும், இது துர்லபம் தர்ஷயிஷன், ரொம்ப ஈஸியா கிடைக்கிற பக்தி இல்லை, அந்த மாதிரி பக்தியாக்கும் கோபிகாஸ்திகள் வச்சுருக்கா, அந்த பக்தி உலகமே அறியணும். அதனால நீங்கள் போய் அவளை பார்த்துட்டு வாங்குவோம் சொல்லி அவளை தூதரா மெசஞ்சரா கோகுலத்துக்கு அனுப்புறா. யாரு? கண்ணன். त्वन्माहात्म्यप्रथिमपिशुनं गोकुलं प्राप्य सायं त्वद्वार्ताभिः बहुसरमया मासनन्दं यशोदां प्रातर्दृष्ट्वा मणिमयरथं शङ्किता पङ्कजाक्ष्यः श्रुत्वा प्राप्तं भवदनुचरं त्यक्तकार्या समीयुः. त्वन्माहात्म्य பிரதிமபிசுனம் கோகுலம் பிராப்பிய சாயம். ஸோ உத்தவர் வந்து கோகுலத்துக்கு வந்து ரீச் ஆயிடுறா. சாயங்கால நேரத்தில் வந்து கோகுலத்தை வந்து ரீச் ஆகுறா. வந்துட்டு அவள் அம்மா அப்பாவை ஃபஸ்ட்டு பார்க்குறா. யாரே? யசோதாவையும் நந்தரையும் பார்க்குறா. யசோதா நந்தர்கிட்ட வந்து கண்ணனோட மகிமையை பற்றியும் பெருமையை பற்றியெல்லாம் அங்கே என்னெல்லாம் நடந்தது இல்லையா, யுத்தமெல்லாம் நடந்தது இவன் கூட க கம்சன் கூட எல்லாம். ஸோ அதெல்லாம் பற்றி விவரமாக யசோதாட்டையும் நந்தர்ட்டையும் சொல்கிறான். அதெல்லாம் கேட்டு அம்மா அப்பா ரொம்ப ஆனந்தப்படுறாளாம் குழந்தையோட இந்த பராக்கிரமத்தெல்லாம் கேட்டுவிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்க, தொத்வார்த்தாபி பகுசரமையா மாசநந்தம் யசோதா, யசோதாட்டெல்லாம் சொல்கிறா. பிராத்தர் திருஷ்டுவா, கார்த்தால ஆறுது, கார்த்தால அனுப்ப திருஷ்டுவா பார்க்கறா, என்ன இருக்குங்க, மணிமய ரதம், ஒரு ரதம் நிற்கிறது, ரத்ன ரத்னமயமான ஒரு ரதத்தை பார்க்கறா. யாரு? இந்த கோபஸ்திரீகள், பங்கஜாட்சா சொன்ன தாமரை மாதிரி அவ கண்ணுண்ட தே லேடிஸ்னா யாரு, கோபஸ்திரீகள்லாம் பார்க்கறா. நந்தராத்துக்கு முன்னால் ஏதோ ஒரு நல்ல ஒரு ஜொலிக்கிறதாம் ரதம், நல்ல ரத்னமயமான ஒரு ரதம் நிற்கிறது. அதை பார்த்து சங்கிதா சங்கிக்கிறா, மீன்ஸ் டவுட்டு வருது அவளுக்கு. என்ன டவுட்டு, என்ன நினைக்கிறாவா, ரொம்ப கியூரியாசிட்டியாக பார்க்கறா, கண்ணன் வந்துட்டானோ அப்படின்னு நினைக்கிறாவாலாம்.
இல்லை கண்ணனுக்கு ஏதாவது ஆயிடுத்தோ, சடனாக ரதம் வந்து நிற்கிறதை வாத்து முன்னால, இப்படி அநேக சந்தேகங்கள் மனசுல ஓடின்னு இருக்கு ரதத்தை பார்த்ததுமே. அதனால இவ அப்படி நின்று ரொம்ப கியூரியாசிட்டியா பார்க்கறா. பார்த்ததும் என்ன தெரியறது அவளுக்கு, ஓ இங்க யாரோ வந்திருக்கா, உத்தவர் சொல்லி வந்திருக்கான்னு அவளுக்கு கேள்விப்படுறா. பகவானோட அனுச்சரர், அனுச்சர்னா பகவானே ஃபாலோ ஃபாலோவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உத்தவர் சொல்லவர் இங்கே வந்திருக்கான்னு கோபிகா ஸ்திரீகளுக்கு தெரியறது. அதனால பாக்கியோட ஸ்திரீகளை என்ன பண்றா, அவ என்ன வீட்டுல வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் விட்டு விட்டு ஓடி வந்து விடுறாளாம். ஸோ இதுக்கு முன்னால வந்து எப்போதுமே கண்ணனோட முரளி கானத்தை கேட்டா தான் அவன் வேலையை அப்படி அப்படியே போட்டுட்டு ஓடி வருவா. ஆனா இன்னைக்கு அவ உங்ககிட்ட ரதம் வந்திருக்கு, கண்ணன் வந்திருக்கானோ, கண்ணனுக்கு ஏதோ ஆயிடுத்து, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டு மனசுல அவளுக்கு இப்ப தெரியாது. கண்ணங்கிட்டேருந்து யாரோ ஒருத்தர் வந்து என்னோ சொல்ல போறா, உத்தவர் சொல்லி அவ வந்திருக்கான்னு தெரிஞ்சதுனால அவ காரியத்தெல்லாம் விட்டுவிட்டு உத்தவரை பார்க்கறதுக்கு கோபிகா ஸ்ரீகளும் தெக்த காரியா சமீயுஹு அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு அந்த அவ என்ன சொல்ல போறா கேட்கலான்னு சொல்லி எல்லாருமே ஓடி நந்தகோபர் வீட்டு முன்னால வந்து நிற்கிறா. திருஷ்ட்வா சைனம் தொதுபமலசத்வேஷபூஷாபிராமம் ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா தவ விலசிதான் உச்சகைஸ்தானி தானி ருத்தாலாபா கதமபி புனர்கத்கதாம் வாச்சமூச்சுஹு சௌஜன்யாதீன் நிஜபுரபிதாம் அப்யலம் விஸ்மரந்த்யஹ. தொதுபமலசத்வேஷபூஷாபிராமம். ஸோ உத்தவரை பார்க்கறதுக்குன்னு எல்லாரும் ஓடி வர கோபஸ்திரீகள் உத்தவரை திருஷ்டுவா பார்க்கறா. அவர் எப்படி இருக்கலாம் பார்த்தா தொதுபமலசத்வேஷபூஷாபிராமம். எப்படி கண்ணன் வேஷங்கள் போட்டுக்கிறான், கண்ணன் வந்து எப்போவுமே மஞ்சப்பட்டு இல்லையா, அதே மாதிரி கண்ணனோட தலையில பீலி இருக்கு, சின்ன ஆபரணங்கள்லாம் போட்டுருக்கான். இவரை பார்க்கறதுக்கு அப்படியே கண்ணனை பார்க்குற மாதிரியே இருந்தான். எப்படி வஸ்திரம் உடுத்தின்னு இருக்கா அதே மாதிரி இவரும் வஸ்திரம் போட்டுன்னு இருக்கா, அதே மாதிரி ஆபரணங்களை தரிச்சுட்டு இருக்கிறத பட்டுன்னு பார்த்தா ஓ கண்ணனே வந்து நிற்கிறானோ அந்த மாதிரி தோணுதான். பார்த்ததுமே கண்ணனை நினைச்சு ஸ்மிருத்வா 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 ஸ்மிருத்வான்னு நினைச்சு நினைச்சு கண்ணனை நினைச்சு தவ விலாசித்தான். விலாசங்கள் என்னெல்லாம் லீலைகள்லாம் கண்ணன் பண்ணினான், நிறைய லீலை பண்ணியிருக்கல, ராசக்கிரீடா பண்ணியிருக்கான், அகாசுரன் வதம் பண்ணியிருக்கான், பூத்தனா வதம் பண்ணியிருக்கான், அந்த மாதிரி நிறைய அசுரர்களோட வதம் பண்ணியிருக்கான், திருணாவர்த்தன் மாதிரி நிறைய வதம் அதெல்லாம் நினைக்கிறான். கோவர்தனகிரியை தூக்கியிருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து வதம் பண்ணியிருக்கா, நிறைய அசுர கூட காளியம் கூட மர்தனம் பண்ணியிருக்கா. இதெல்லாம் நினைக்கிறாளாம். ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா நினைச்சு நினைச்சு அவன் என்னெல்லாம் லீலை பண்ணா அதெல்லாம் நினைக்கிறாளாம். நினைச்சு விட்டு அந்த நினைப்புல என்ன ஆயிடுறது, உத்தவர் ஒரு கெஸ்டா வந்திருக்கா இல்லையா, அவன் கெஸ்ட்டுக்கு எப்பவுமே உபச்சாரம் பண்ணணும், அதையே மறந்து போயிடுறாளாம் அவ. அவர் உத்தவராக்குனே நினைப்பில்லை, அவருக்கு பார்த்தப்ப கண்ணனை மாதிரியே தோணுறது. கண்ணன் நினைச்சுட்டு அதெல்லாம் நினைச்சுட்டு இருக்காளே தவிர அவர் வந்திருக்கா அவருக்கு ஏதாவது உபச்சாரம் பண்ணங்கிற அந்த நினைப்பே இல்லாதக்கு ஆயிடுறாளாம்.
ஸோ அந்த விலாபத்தால் அந்த சங்கடத்தால் அவளுக்கு என்ன தான் ருத்தா லாபாக கதமபி புனர் கத்கதா வாச்சமூச்சுகு. வாச்சனா பேச்சு, பேச்சே வரதில்லை, அவளால் பேச முடியறதில்லை, தொண்டையெல்லாம் கத்கதமாறுது, துக்கத்தினால அடைஞ்சு போயிடுறதான், அவளால் வார்த்தையே வரலை. அதனால சௌஜன்யாதி நிஜபுரா நிஜபரபிதாம் அப்பலம் அப்பியலம் விஸ்மரந்தியா. சௌஜன்யன்னா ரொம்ப நம்ம சலீசா எல்லார்ட்டையும் பேசுவோம் பாருங்க, ரொம்ப தெரிஞ்சவாள்கிட்ட பேசுவோம் இல்லையா, ஒரு இது இல்லாதக்கு புதுசாக வந்தால் நம்மளுக்கு ஒன்றும் தோணாது, ஏதோ தெரிஞ்ச மாதிரி பேசுவோமே, அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக டேக் it easy மாதிரி அந்த மாதிரி அவர்கிட்ட பேசுகிறாளாம். அவளை உத்தவரை அவருக்கு முன்னால் முன்னால் தெரியாது, ஆனால் ரொம்ப அவரை பரிச்சயம் உள்ளவரா மாதிரி நினச்சிட்டு அவர்கிட்ட பேசுகிறாளாம். அந்த மாதிரி உத்தவரை பார்த்தப்ப அப்படியே கண்ணனை பார்த்த மாதிரி கோபஸ்திரீகளுக்கு தோணுறது. ஸ்ரீமன் கிம் த்வம் பித்ருஜன கிருதே பிரேஷிதோ நிர்தயேன क्वासौ कान्तो नगरसुदृशां हाहरे नाथपायाः आश्लेषाणाम् अमृतवपुषो हन्तते चुम्बनानाम् उन्मादानां कुहकवचसां विस्मरेत् कान्तकावा. ஸ்ரீமன் கிம் துவம் பித்ருஜன கிருதே பிரேஷிதோ நிர்தயேனா. ஹே ஸ்ரீமன், ஸ்ரீமான் அவரை கூப்பிடுற உத்தவரை இந்த கோபஸ்திரீகள்லாம் நிர்தய, நிர்தயம்னா என்னது, தயே இல்லாதவன், தயே இல்லாத அந்த கண்ணன் வந்து அவனோட அம்மா அப்பாவை பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு வேண்டி உன்னை அனுப்பி வச்சானா கேட்கிறா. பித்ருஜன கிருத்தே பிரேஷிதோ நிர்தயேனா, தயே இல்லாத அந்த கண்ணன் வந்து என்னோட அம்மா அப்பாலாம் எப்படி இருக்கா பார்த்துட்டு வா சொல்லி உன்னை அனுப்பியிருக்கானா கேட்கிறா. அப்புறம் என்ன சொல்றா, குவாசோ காந்தோ நகர சுதிருஷாம் ஹாஹரே நாதபாயாஹா. எங்களுடைய காந்தனான, காந்தனா எங்களுக்கு ரொம்ப பிரியப்பட்டமான அந்த கண்ணன் இப்ப எங்கே இருக்கான்? அந்த நகரத்துல வந்து அங்க அழகான ஸ்திரீகள், என்ன அவன் போயிருக்கிறது மதுரா நகரம் இல்லையா, அதுதான் கேபிட்டல் அங்கே ஏத்தது. அதனால அங்குள்ள அழகான ஸ்திரீகள் கூட அவன் வசிச்சுட்டு இருக்கானா என்ன அப்படி கேட்கறா. எங்களெல்லாம் மறந்துட்டு அவ கூட அவன் ஹாப்பியா இருக்கானா கேட்கறா. இந்த சொல்றா, ஹே பகவானே, இந்த மாதிரி கண்ணன் எங்களை ஏமாத்தானே சொல்லி அவ பகவானே கூப்பிடுறாளாம், எங்களெல்லாம் காப்பாத்து, நீ தான் காப்பாத்தணும் எங்களை அப்படி சொல்லி சொல்றா. ஆஷ்லேஷானாம் அமிர்த வபுஷோ ஹந்ததே சும்பனானாம். கண்ணன் அன்னைக்கெல்லாம் ராசக்கிரீடை ஆடுறதை வாழெல்லாம் எப்படி சும்பிச்சான்ல, கட்டி பிடிச்சது, வாழை முத்தமிட்டது, இதெல்லாம் அவளுக்கு ஓர்மை வருதான். எல்லாம் நினைச்சுண்டு உன்மாதம், உன்மாதம்னா மறக்க முடியாதது, அந்த இதெல்லாம் ஓர்மை வருது அவளுக்கு. ஸோ இந்த சரீரம் எல்லாம் நம்ம அவங்க கூட சேஷ்டை பண்ணியிருக்கோம், அவனோட லீலையெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், அவங்க கூட இருந்து எப்படி நம்மளால மடக்கி மறக்க முடியும் அதெல்லாம். உன்மாதானாம் குஹ குஹக வச்சசாம் விஸ்மரேத் காந்தகாவா. எங்களோட பிரியப்பட்ட அந்த கண்ணன் வந்து வேற ஒரு ஸ்திரீகள் கூட அங்கே சுகமா இருக்கானோ என்னவோ தெரியல, எங்களெல்லாம் மறந்துட்டானே, எங்களெல்லாம் அன்னைக்கு சும்பிச்சான், எங்களெல்லாம் ஏன் முத்தமிட்டான், அந்த லீலையெல்லாம் எப்படி எப்படி நாங்கள் ம மறக்கிறது, எங்களால் மறக்க முடியலையே கண்ணா குருவாயூரப்பா எங்களை காப்பாற்று சொல்லி பகவானே வேண்டிக்கிறான் எங்க கோபஸ்திரீகள். ஏன்னா அவனை விட்டு அவளால் இருக்க முடியறதில்லை, அதனால எப்போதும் கிருஷ்ணனையே நினைச்சுட்டு இருக்காளாம். நினைச்சு நினைச்சு உத்தவர்கிட்ட சொல்றான், நாங்கள் இப்படியெல்லாம் விளையாடிருக்கோம், அவன் எப்படி எங்களை விட்டுவிட்டு இத்தனை தூரம் போய் வேற ஸ்திரீகள் கூட அவன் ஹாப்பியா இருக்க முடியாது, அவனால, அவனுக்கு தயே இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறான்.
ராசக்ரீடாலுலிதலலிதம் விஷ்லதத்கேशபாशं மந்தோத்பின்னஸ்ரமஜலகணம் லோபனீயம் த்வதங்கம் காருண்யாப்தே சகிருதபி சமாலிங்கிதும் தர்ஷயேதி பிரேமோன்மாதாத் புவனமதன த்வத்ப்ரியாஸ்த்வாம் விலேபுஹு. ராசக்ரீடா லுலிதலலிதம் விஸ்லதத் கேசபாசம் மந்தோத்பின்ன ஸ்ரமஜலகணம் லோபனீயம் தொதங்கம். ஸோ அவன் எப்படி கண்ணனை வந்து நினைச்சு சொல்றா, உத்தவர்கிட்ட சொல்லி சொல்றா. இங்க என்ன சொல்றா? ராசக்ரீடா லுலித லலிதம் விஸ்லதத் கேசபாசம். ஏ புவனங்களுக்கே மன்மதனா இருக்கப்பட்ட அந்த கண்ணன் நீ ராசக்கிரீடை எல்லாம் ஆடினா இல்லையா? ஸோ ஆடுறத ஆட்டம் தான் அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுவா இல்லையா? ஸோ அங்கே எங்கே ஆடினதுனால கண்ணன் வந்து நிறைய ஆபரணங்கள்லாம் அப்போ போட்டுட்டு இருந்தா. ஸோ அந்த ஆபரணங்கள்லாம் உடம்புல பதிஞ்சுதான் அதனோட அடையாளங்கள். இந்த கோமளமான உன்னோட சரீரத்துல நீ ராசக்கிரீடை ஆடுறத என்ன ஆகுது, உன்னோட துவதங்கம் உன்னோட அங்கத்துல வந்து லோபனீயம் அந்த இதனோட ஆபரணத்தோட அடையாளங்கள்லாம் பதிஞ்சுது. பிரசான பதியுமில்ல, இப்போ கை வளையல் நம்ம டைட்டா போட்டுனா பதியறதே, அந்த மாதிரி அவரோட ஆபரணங்கள்லாம் பதிஞ்சுதான். இதெல்லாம் பார்த்துருக்காவா. அதே மாதிரி உன்னோட கேச பாசங்கள் தலைமுடியெல்லாம் கலைஞ்சு போச்சு ஆடுறதுன்னா. அப்படி ராசக்கிரீடை ஆடி இருக்கா இல்லையா, அந்த ஸ்பீடாக ஆடி இருக்கா, Slow பேஸ்ல ஆடுறா, இந்த மாதிரி நிறைய அந்த வாத்தியமெல்லாம் கொட்டி ஆடுறா பாருங்கோ. ஸோ கேச பாசங்கள்லாம் கலைஞ்சிருந்தது. அப்புறம் நீ ஆடுறது என்ன ஆகுது, காருண்யாப்தே சகிருதபி சமா லிங்கித்தும் தர்ஷயேதி. உன்னோட உடம்புல வந்து வேர்வை, ஓகே, வே வேர் விசர்த்து விட்டுருக்கு. அதை பார்க்கறதுக்கே ஒரு அழகா மனசே அப்படியே எடுக்கிறதா மயக்கிறது நம்ம மனசே. அந்த மாதிரி ஒன்றை உன்னோட சொரூபத்தை நாங்கள் பார்த்தோம். ஸோ கருணையோடே கடலான உன்னை வந்து நாங்கள்லாம் என்ன பண்ணோம், அப்போல்லாம் நீ என்னை எங்களெல்லாம் சும்பனம் பண்ணினாய், கட்டி பிடிச்சினாய், பிரேமமா எங்களை எங்கள்கிட்டலாம் பேசினாய், எல்லாம் பண்ணினாய். அந்த மாதிரி உள்ள உன்னை நாங்கள் இப்போ காணாதுக்கு இத்தனை நாள் சொன்ன பார்க்கவே முடியலையே கண்ணா. அந்த பிரேமையை பிரேமைக்கு எல்லையே இல்லை வாழோடு, அந்த ஸ்நேகத்துக்கு எல்லை லிமிட்டே இல்லை. அந்த மாதிரி லிமிட்லெஸ்ஸாக வந்து பகவானை பிரேமிக்கிறா. அந்த மாதிரி உன்னை நாங்கள் நினைச்சு ரொம்ப அழறோம், எப்போ நீ எங்களுக்கு தரிசனம் கொடுப்பாய் சொல்லி ரொம்ப விலாபத்தில் அழறானாம் கோபஸ்ரீகளெல்லாம். அவளால் ஒரு செகண்டும் கண்ணனை பார்க்காது இருக்க முடியறதில்லை. ஆனால் கண்ணன் மதுராக்கு போயிருக்கான், எப்போ வருவான் எப்போ வருவான் இப்படி காத்துன்னு இருக்கா. அதெல்லாம் அவர் உத்தவர்கிட்ட இந்த கோபஸ்ரீகள் எல்லாம் சொல்றாளாம். ஏவம் பிராயைர்விவசவச்சனைः ஆகுலா கோபிகாஸ்தாः त्वत्सन्देशैः प्रकृतिमनयत् सोऽथ विज्ञानगर्भैः भूयस्ताभिर्मुदितमतिभिः त्वन्मयीभिर्वधूभिः तत्तद्वार्ता सरसमनयत् कानिचिद्वासराणि.
ஏவம் பிராயர் விவசவச்சனைஹி ஆகுலா கோபிகாஸ்தாஹா. இந்த மாதிரி கண்ணனை நினைச்சு ரொம்ப விவசம், விவசம்னா துக்கமா இருக்கிற கோபிகளை பார்த்து Uddhava சொல்றா. என்ன சொல்றா? தொத் சந்தேஷை பிரகதி மனயித்து சோத விஜான கர்ப்பைஹி. கிருஷ்ணன் சொல்லி விடுறான் இல்லையா, அந்த சந்தேஷத்தை, கிருஷ்ணனோட சந்தேஷத்தை இவாள்கிட்ட சொல்றா. என்ன சொல்றா? ஞானம் விஜானம். இந்த மாதிரி கிருஷ்ணன் ஞானம் விஜானம்னா என்னது சொல்லி என்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கான். அந்த சந் அந்த சந்தேஷத்தை நீங்க கேட்டுங்கோ சொல்லி சொல்றா. ஸோ அந்த சந்தேஷத்தை சொல்றா. அதை கேட்டதும் கோ கோபீஸ்ரீகளும் சந்தோஷப்படுறாளாம். பட்டுட்டு பூயஸ்தாபிகி முதிதமதிபிகி தொன்மயீபிகி வதூபிகி. அந்த கோபஸ்ரீகள் எல்லாம் அந்த சந்தோஷத்தை கேட்டு என்ன பண்றா? வார்த்தைகளை கேட்டு தத்வார்த்தா சரச மனயத்து காணிச்சி துவாசராணி. சரசமான அந்த வார்த்தை, சரசம்னா ரொம்ப ஈஸியா அவர் சொன்னா என்னெல்லாம் சொன்னா அதெல்லாம் அவர் புரிஞ்சு விடுறா கிருஷ்ணனோட அந்த சந்தேஷத்தை எல்லாம். ஸோ கிருஷ்ண லீலைகள் எல்லாம் நினைச்சுக்கிறா. நினைச்சுட்டு Uddhava சமாதானப்படுத்துறாவாள் எல்லாம். கிருஷ்ணன் வந்துடன் சொல்லியிருக்கான், உங்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கான் எல்லாம் அவர் சொல்றா இல்லையா, அதெல்லாம் கேட்டு கோபஸ்ரீகளுக்கெல்லாம் ஒரு சமாதானம் மனசுல தோணுறது. அதனால Uddhava கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றாளாம். என்ன பேசுறா? எல்லாம் கிருஷ்ணலீலையை பத்தியே பேசுறா. கிருஷ்ணன் இப்படி பண்ணினான், அப்படி பண்ணா, நாங்க இப்படி பண்ணினோம், இந்த மாதிரி கிருஷ்ணா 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 இதே சொல்லி கண்ணனை பத்தி உள்ள சகல வார்த்தைகளும் Uddhava கூட பேசி கொஞ்ச காலம் அவ கூட அங்க இருந்தாளாம் இந்த கோபஸ்ரீகளும். त्वत्प्रोद्गानैः सहितमनिशं सर्वतो गेहकृत्यं त्वद्वार्तैव प्रसरति मिथ सैव चोत्स्वापलापाः चेष्टा प्रायस्त्वदनुकृतयः त्वन्मयं सर्वमेवं दृष्ट्वा तत्र व्यमुहदधिकं विस्मयादुद्धवोऽयम्. தொத்ப்ரோத்கானை சகிதமனிஷம் சர்வத்தோ கேஹ கிருத்தியம். கேஹ கிருத்தியம்னா வீட்டு வேலை. ஸோ எந்த வீட்டு வேலை செய்யறதையும் கோபிகள் என்ன பண்றா, கண்ணனை பத்தியே நினைச்சுட்டு பாடிட்டு இருந்தாளாம். அதே மாதிரி அவனுடைய லீலைகள் எல்லாம் நினைச்சுட்டு இருந்தா, எப்பவும் சதா நேரம் அப்படியே இருந்துட்டா. அதே மாதிரி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறத, ஓகே, ஒருத்தி இன்னொரு ஃப்ரெண்டு கூட பேசுறதையும் கண்ணனை பத்தி நான் வேற பேச்சே கிடையாது அவளுக்கு, கண்ணனை பத்தியே தான் நான் பேசுவா. அதெல்லாம் அதுக்கு முழிச்சுட்டு இருக்கிறது இல்லை, தூங்கறத கூடி அவளுக்கு என்ன ஆகுமா, தூங்குறது சொப்னம் கூடி கண்ணன் கூட பாடுறது, கண்ணன் கூட லீலை பண்றது, இதே தான். தூங்குறத கூடி கண்ணனையே நினைக்கிறாளாம். இந்த மாதிரி கண்ணன் எப்படி சேஷ்டை பண்ணிட்டு இருந்தானோ அதே போல அவளும் பண்ணிட்டு இருந்தாளாம். ஸோ கண்ணன் இப்படி பண்ணான் இப்படி பண்ணா அவ காட்டி எல்லாம் ஆக்ட் பண்ணி காட்டிட்டு இருந்தாளாம். ஸோ எல்லாமே எப்படி இருந்ததாம் அங்க, கிருஷ்ணமயமா இருந்தான். கிருஷ்ணா கிருஷ்ணா இதே தான், கிருஷ்ணாவை பத்தி அல்லாத வேற பேச்சே கிடையாது. அதை பார்த்த உத்தவருக்கு ரொம்ப ஆச்சரியப்படுறானாம். அவர் நினைக்கிறா, வேலை பண்றதையும் கண்ணனை பத்தியே பேசுறா, ரெண்டு பேர் மூணு பேர் பேசிட்டு இருக்கிறதையும் கண்ணனை பத்தியே பேசுறா, தூக்கத்திலையும் கண்ணனை பத்தி நினைக்கிறா, சொப்னத்திலையும் கண்ணன் கூடயே ரமிச்சுட்டு இருக்காவா, விளையாடுறத எப்ப பார்த்தாலும் கண்ணா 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 இதே கிருஷ்ணமயமா இருக்கு. இங்கே எங்க பார்த்தாலும் கிருஷ்ணனை பத்தியே பேச்சு. அந்த மாதிரி கண்டுட்டு உத்தவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தான், இந்த மாதிரியும் பக்தி உண்டா சொல்லி. கிருஷ்ண பரவசமா இருக்கப்பட்ட இந்த பக்தி இவாளுக்கு இப்படி இருக்கே சொல்லி நினைக்கிறா. ஆல்ரெடி அவரும் பெரிய பக்தர் தான், கிருஷ்ண பக்தர் தான் அவரும். அவரோட பக்தி இவாள்கிட்ட பார்க்கறாளாம். அவ பார்த்துட்டு கண்ண கண்ணனோட பக்தியை பார்த்துட்டு இவாளுக்கு ஆச்சரியமா தோணுறான். விஸ்மயம்னா ஆச்சரியம். திருஷ்டுவா தத்ரா விமோகததிகம், அதிகமான இந்த பக்தியை பார்த்து விஸ்மயாது உத்தவோயம், உத்தவருக்கு ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியமா தோணுறதாம். இப்படியும் ஸ்திரீகள் பக்தி பண்ணுவாளான்னு தோணுறதாம் அவளுக்கு. அந்த மாதிரி கோபஸ்திரீகள் கண்ணா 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 கண்ணான்னு இருபத்தி நாலு மணிக்கூறும் இதே பேச்சு தான். தூக்கத்திலானாலும் சொப்பனத்தினாலும் நடக்கிறதையானாலும் விளையாடுறதையானாலும் வீட்டு வேலை பண்றதே எல் எப்போதுமே கண்ணனை பத்தியே பேசுறதை பார்த்து இவருக்கு ஆச்சரியம் தோணுறது சொல்லி பட்டதிரி சொல்றாங்க. ராதாயா மே பிரியதமமிதம் மத்ப்ரியைவம் பிரவீதி கிம் த்வம் மௌனம் கலயசி சகே மானினி மத்ப்ரியேவா இத்யாத்யேவ பிரவததி சகே த்வத்ப்ரியோ நிர்ஜனே மா இத்தம் பாதைரரமயதயம் த்வத்ப்ரியாமுத்பலாக்ஷீம். ராதாயாமே பிரியதமமிதம் மத்பிரியைவம் பிரவீதி. கண்ணன் வந்து கோபிகளுக்கு மட்டும் ஒரு சந்தேஷத்தை சொல்லிவிடலை, ராதாக்கு தனியா. ராதா வந்து இன்னும் பிரியப்பட்டவள் கிருஷ்ணனுக்கு. ஸோ தன்னோட பிரியமான ராதைக்கும் ஒரு சந்தேஷத்தை அனுப்பி வச்சிருக்கா. ஸோ என்ன சொல்லுவாளாம் அங்க, துவம் கிம் மௌனம் அப்படி கேட்பாளாம். யாருக்கிட்ட? உத்தவர்கிட்ட. நீ என்ன உத்தவரே இப்படி மௌனமா இருக்கே, என்னோட ராதாவும் இப்படிதான் இருப்பாள். அப்படி எல்லாத்துக்குமே ராதா ராதான்னு சொல்லுவாளாம் அவள்கிட்ட. என்னோட ராதா வந்து இப்படி ஒன்ன மாதிரி மௌனமா இருப்பாள், என்கிட்ட ஏதாவது கோவமா உனக்கு அப்படின்னு நான் அவள்கிட்ட கேட்பேன், நீ அந்த மாதிரி நீ இருக்கே அப்படின்னு சொல்லுவாள். இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்துக்கும் ராதாவை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசுவாளாம். அவள் ரொம்ப அபிமானத்தோட எப்போதும் மௌனமா இருப்பாள், அந்த மாதிரி நீ என்னத்துக்கு மௌனமா இருக்காய் அப்படின்னு அவர்கிட்ட கேட்பாளாம். இப்படி எங்கிட்ட ராதா ரொம்ப பிரியமா இருக்கா, நீ என் கூட இப்படி பிரியமா இருக்கே அப்படின்னு சொல்லுவாளாம். இந்த மாதிரி ஒரு ஒருக்கா உத்தவரை பார்த்தப்போ உத்தவரோட ஒரு ஒரு ஆக்ஷனுக்கும் ராதாவை கம்பேர் கம்பேர் பண்ணி சொல்லுவாளாம். ஸோ உத்தவர் வந்து ராதாட்டையும் சொல்றா, இந்த மாதிரி கண்ணன் வந்து கோபிகா ஸ்திரீகளுக்கு மாத்திரம் சந்தேஷம் சொல்லி விடலே ராதா, உனக்கும் சொல்லி விட்டுருக்கான்னு. எப்போதும் நான் என்ன ஆக்ஷன் பண்ணாலும் என்கிட்ட ராதிகா பத்தியே தான் பேசுவேனே தவிர வேற ஒன்றும் சொல்ல மாட்டேன். நாங்கள் வந்து ராதா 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 உன்னை பத்தி தான் பேச்சு சொல்லி ராதிகாவை பார்த்து உத்தவர் சொல்றாளாம் இந்த சந்தேஷத்தை. ஸோ அவளுக்கும் வந்து அவரோட இதெல்லாம் தெரியணுமே, அதனால அவளுக்கு செப்பரேட்டாக வந்து ப்ரைவேட்டாக ராதிகாவுக்கு அந்த சந்தேஷத்தை எல்லாம் சொல்றாளாம். ஸோ எப்போதுமே அந்த கண்ணனும் ஒன்னையே தான் நினைச்சுட்டு இருக்கா சொல்லி சொல்றா. நீங்க Brindavanலாம் போனீங்கன்னா அங்கே வரும் ராதே ராதே இதுதான் சொல்லுவாங்க. ஈவன் நம்ம ரோட்ல நடந்துருக்கிறத கொஞ்சம் இடம் விடுங்கோ சொல்லி சொல்றது கூடி நீங்குங்கோ சொல்ல மாட்டா, ராதே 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 சொல்லிட்டு தான் போவான். அங்கெல்லாம் Brindavan ஃபுல்லா ராதா தான். அங்க ராதே சொல்லியிருந்தா தானே கிருஷ்ணனுக்கு பிரியமா. ஸோ ராதா சொன்னா போருமா, கிருஷ்ணன் அங்கே வந்து நம்மளுக்கு அனுகிரகத்தை கொடுத்துடுவான்னு சொல்லி அங்கே எல்லாருமே ராதே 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 இப்படி தான் சொல்லிட்டு போவா. ஸோ அந்த மாதிரி இங்கே கண்ணன் வந்து எப்போதும் ராதாவை நினைச்சுண்டு உத்தவரோட ஒரு ஒரு ஆக்ஷனுக்கும் சொல்லுவாளாம், நீ ராதிகா மாதிரி காட்டுறாய், ராதா என்னோட இப்படிதான் கோச்சுப்பள், இப்படிதான் என்கிட்ட சிரிப்பள், இப்படிதான் என்னை கட்டி பிடிச்சுவள், இப்படி ஒரு ஒரு காம் ராதிகாவை பத்தி நினைக்கிறா சொல்லி உத்தவர் ராதேட்ட வந்து அந்த சந்தேஷத்தை சொல்றா.
ஏஷ்யாமித்ராகனுபகமனம் கேவலம் காரியபாராத் விஸ்லேஷேபி ஸ்மரணதிருடதா சம்பவான் மாஸ்து கேதஹ பிரம்மானந்தே மிலதி ந சிராத் சங்கமோ வா வியோகः துல்யோ வஸ்யாத் இதி தவ கிரா சோகரோ நிர்வ்யதாஸ்தாஹ. ஏஷ்யாமித்ராக் அனுபகமனம் கேவலம் காரியபாராத். இங்க வந்து அவர் சமாதானப்படுத்துறா கோபிகா ஸ்திரீகள் எல்லாம். யாரு? உத்தவ் என்ன சொல்றா, கிருஷ்ணன் சொல்லி விட்டுருக்கான், வேகமா உங்களை அவனோட காரியமெல்லாம் முடிச்சு விட்டு கண்டிப்பா உங்களை வந்து சேர்ந்து விடுவன். ஏன்னா அவனுக்கு வந்து இப்ப என்ன இருக்கு, காரியபாராத்து, காரியங்கள் பாரம்னா நிறைய காரியம், அங்க நிறைய வேலை வச்சுட்டு இருக்கான். ஏன்னா மதுரால போய் கம்சவதத்திலேருந்து ஒரு ஒன்றா தொடங்கணும் இல்லையா, அதனால நிறைய காரியம் வச்சுட்டு இருக்கான். அந்த காரியமெல்லாம் முடிஞ்சாச்சுன்னா அது நிறைய காரியம் இருக்கிறதுனால தான் அவன் வரத்துக்கு டிலே ஆயின்னு இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒன்ஸ் முடிச்சு விட்டான்னா கண்டிப்பா வேகம் ஓடி வந்து விடுவான். விஸ்லேஷேபி ஸ்மரண திருடதா சம்பவான் மாஸ்து கேதஹா. கேதம்னா அந்த டிலே ஆறுது, ரொம்ப வேலை இருக்கிறதுனால அது டிலே ஆயின்னு இருக்கு. நான் நீங்க இவாலாம் எப்படி இருக்கா, நீங்களாம் திருடமான பக்தியோட மனசுல எப்பவுமே கண்ணனை நினைச்சுட்டு இருக்கேன் நீங்கள், அதனால உங்களுக்கு துக்கமே வரக்கூடாது. ஓகே, பிரம்மானந்தே மிலதி நச்சிரா சங்கமோவா வியோகஹா. எப்போதுமே கண்ணனே நினைச்சிருந்தா துக்கம் எதுக்கு, துக்கப்படக்கூடாது நீங்கள். பிரம்மானந்தத்துல, பிரம்மானந்தம் எப்ப அனுபவிக்கிறா, ராசலீலை சமயத்துல இல்ல, கண்ணன் கூட சேர்ந்து சேர்ந்து ஆடுறா பாருங்க. சோ பிரம்மானந்தத்துல ஐக்கியமாகும் போது சம்யோகம், சம்யோகம்னா சேர்றது, கிருஷ்ணன் கூட சேர்றது, வியோகம்னா கிருஷ்ணனே பிரிஞ்சு போறது. இந்த ராசக்கிரீடமினால அவர் வந்து அதிருஷ்யமாயிடுறா இல்லையா, ஒரு ஒரு கோபிகள் நினைக்கிறாளே எனக்கு தான் கண்ணன் சொந்தம், என்னதான் அவனுக்கு பிடிக்குன்னு சொல்லி, அந்த மாதிரி அவன் மனசுல அகங்காரம் வந்ததுனால அவர் விட்டு விட்டு போறா பாருங்க. அந்த மாதிரி சம்யோகம்னா சேர்றது, வியோகம்னா பிரியறது. அந்த சமயத்துல கூட கண்ணன் கூட கண்ணன் வந்து அவ மனசுல இருந்துட்டே இருக்கா இல்லையா, பிரியறதையும் இருந்திருக்கா, சேர்றதையும் மனசுல இருந்திருக்கா. அந்த மாதிரி கண்ணன் சொல்லியிருக்கான், சம்யோக சமயமானாலும் சரி வியோக சமயத்திலே நான் உங்களை விட்டு போறதில்லை, எப்போதுமே உங்க மனசுல நான் இருக்கேன். அதனால நானும் நீங்களும் என்னை விட்டு போக முடியாது. ஏன்னா கண்ணனோட மனசுல எப்போதுமே இந்த கோபி ஸ்திரீகள்லாம் இருக்கா. கண்ணன் எங்க போனாலும் அவளை மறக்க முடியறதில்லை, எப்போதுமே அவளை நினைச்சுட்டே தான் நானும் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி உத்தவன் வந்து இந்த கோபஸ்திரீகளை சமாதானப்படுத்துறா. அதனால நீங்கள் யாரும் கவலைப்படாதங்கோ, எத்தனை வேகம் வேக முடியுமோ, எத்தனை சீக்கிரமா வேலையை முடிப்பனோ கண்ணன் அத்தனையே சீக்கிரமா ஓடி வந்துடணும் உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. அதனால நீங்கள் யாரும் கவலைப்படாதங்கோ, அழாதங்கோ சொல்லி என்கிட்ட சொல்லி விட்டுருக்கான் அப்படி சொல்லி வந்து சந்தேசத்தை சொல்றாங்க. ஏவம் பக்தி சகல புவனே நேக்ஷிதா ந ஸ்ருதா வா கிம் சாஸ்திரௌகை கிமிஹ தபசா கோபிகாப்யோ நமோஸ்து இத்யானந்தா குலமுபகதம் கோகுலாதுத்தவம் தம் திருஷ்ட்வா ஹ்ருஷ்டோ குருபுரபதே பாஹி மாம் ஆமயௌகாத்.
ஏவம் பக்தி சகல புவனே நேக்ஷிதா ந ஸ்ருதாவா. இப்பேற்பட்ட பக்தி இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாதாம், எங்கேயும் கேட்கவும் முடியாது. நேக்ஷிதானா பார்க்கறதுக்கும் சை இல்லை, ஸ்ருதாவா எங்கேயுமே கேட்டதில்லை. அந்த மாதிரி பக்தியா கோபஸ்திரீகளுக்கு. கிம் சாஸ்திரௌகை கிமிஹ தபசா கோபிகாபியோ நமோஸ்து. எல்லா சாஸ்திரங்கள்லாம் படிச்சு என்ன பிரயோஜனம் கேட்கிறா பட்டதிரிங்க. தபஸ் பண்ணி என்ன பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் நிறைய வருஷம் தபஸ் பண்ணால் நிறைய வருஷம் ஆகும், சாஸ்திரங்கள்லாம் படிச்சு முடிக்க நிறைய வருஷம் ஆகும். ஆனால் எங்கள் கோபஸ்ரீகளுக்கு ஏபிசிடி தெரியாது. அவளுக்கு தெரிஞ்சது என்னதுன்னா ஒன்னே ஒன்று கண்ணன், வேற ஒன்றுமே தெரியாதான். அவள் எந்த சாஸ்திரமும் படிச்சிடல, எங்கேயும் தபஸ் பண்ணிட்டல. ஆனால் அவளோட பக்திக்கு வந்து எதுவுமே கம்பேர் பண்ண முடியாது. அந்த மாதிரி பக்தி எப்போதுமே கண்ணே நினைச்சிட்டு இருக்கிறது தான் பக்தி அவளோட. அதனால பகவானுக்குள்ளேயே லயமாயிடுறாளாம் அந்த கோபஸ்ரீகளாம். அந்த மாதிரி உள்ள கோபஸ்ரீகளோட பக்திக்கு நான் நமோஸ்து நமஸ்காரம் பண்றேன்னு சொல்லி Uddhava நமஸ்காரம் பண்றா. இத்யானந்தா குலமுபகதம் கோகுலாத் உத்தவம் தம். இந்த மாதிரி உள்ள உத்தவரை வந்து யார் பார்க்கறா? பட்டதிரி எழுதின்னு இருக்காலே பார்க்கறா, அவரோட ஆனந்தத்தை பார்க்கறா. எப்படி அவர் வந்து கோபஸ்ரீகளோட பக்தியை பார்த்து பக்தி பரவசமா அவளை நமஸ்காரம் பண்றாளே, அந்த ஆனந்தத்தை இவரும் அனுபவிக்கிறா. அதனால திருஷ்டுவா ஹிருஷ்டோ குருபுரபதே பாஹிமாம் ஆமயோகாத். ஏ குருவாயூரப்பா, அந்த மாதிரி ஆனந்தத்தை நானும் அனுபவிச்சேன், உத்தவரோட ஆனந்தத்தை நானும் அனுபவிக்க முடிஞ்சது. அதனால குருபுரத்துல இருக்கப்பட்ட குருவாயூரப்பா பாஹிமாம், என்னை காப்பாத்து, எதுலேருந்து என்னோட வியாதியிலேருந்து என்னை காப்பாத்தி கொடு சொல்லி பிரார்த்திக்கிறார்.
नारायण अखिलगुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं। गोविन्द गोविन्द।